மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகானவங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கும். தனக்கு பிடிச்சதை உசுரே போனாலும் அதை விட்டு விலகி நிற்க மாட்டீங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்கள் கிட்ட முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி நிற்பீங்க. காரணம், நிறைய பேர்கிட்ட அசிங்கப்பட்டாச்சு, அவமானப்பட்டாச்சு. நமக்குன்னு ஒரு நேரம் வரும், நமக்குன்னு ஒரு காலம் வரும், அன்னைக்கு எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கலாம் அப்படின்னு தான் நிற்பீங்க. அப்படியே வந்து பதில் சொல்றதுனாக்கா, டேய் நீ என்னடா பண்ணிட்ட அப்படி இப்படி எல்லாம் கிடையாது. மீனத்தை பொறுத்த வரைக்கும் சண்டையெல்லாம் போட மாட்டாங்க. இவங்களுடைய செயல்பாடுகளை மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூக்கொடைச்சி விட்டுறணும். ஏன்னா அந்த அளவுக்கு மற்றவங்க நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உயர்ந்த வேலையை தான் இவங்க பார்ப்பாங்க. மற்றவங்க கஷ்டம்னு சொல்லக்கூடிய வேலை தான் இவங்க சர்வ சாதாரணமாக செய்வாங்க. அதில் இவங்களுக்கு ஒரு அலாதி பிரியமும் உண்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க என்ன யோசிப்பாங்க தெரியுமா? இவங்களுக்கெல்லாம் என்னப்பா ஒரு குறையும் கிடையாது, நிறைய காசு பணம் வச்சிருக்காங்க, இவங்க நினச்சா அப்படி இருப்பாங்க, இவங்க நினச்சா இப்படி இருப்பாங்க பாரேன், வச்சுக்கிட்டே அப்படியே ஒன்றும் இல்லாத மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு ஆண்களும் சரி பெண்களும் சரி மீன ராசிகளுக்கு விமர்சனம் வரும். வந்துட்டு இருக்கு, இனிமேலுக்கும் வரதான் போகுது. ஏங்க எங்களை மட்டும் எல்லாரும் இப்படி நினைக்கிறாங்க, ஆனா உண்மையா நான் எவ்வளவு கஷ்டப்படுறோன்னு தெரியுமா அப்படின்னு நீங்க பேசுவீங்க. உண்மைதான், இல்லைன்னுலாம் சொல்லலை. அந்த கஷ்டத்தை என்னைக்காவது வெளிக்காட்டி இருக்கீங்களா? இல்லல்ல. உங்களுடைய சோகத்தை என்னைக்காவது மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்களா? இல்லல்ல. இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆமாங்க, நான் சொன்னா மட்டும் என்னை யாராவது எங்களுக்கு உதவி செய்ய போறாங்களா? நிச்சயமா கிடையாது, நான் ஒத்துக்கிறேன். அதுவும் இல்லை, ஸோ அதுவும் இல்லை, இதுவும் இல்லை. அந்த இல்லாததுனால தான் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க, எல்லாமே உங்களுக்கு இருக்கு அப்படின்னு பேசுகிறாங்க. இன்னொரு படி மேலே உங்கள் பாக்கெட்டில் 10 ரூபா வச்சுட்டு நீங்கள் வெளியில் போனால் கூட சரிங்க, உங்கள் பேங்க் பேலன்ஸ் என்னமோ 10 கோடி இருக்கிற மாதிரியெல்லாம் தூக்கி வச்சு பேசியிருப்பாங்க. சில நேரங்களில் உங்களை தள்ளி விட்டு வேடிக்கையும் பார்த்துருப்பாங்க. அதாவது உங்கள் பாக்கெட்டில் 10 ரூபா தான் இருக்கு, ஆனால் சொந்த பந்தங்களோ கூட பிறந்தவங்களோ கட்டிக்கிட்டவங்களோ யாருமே உங்களுடைய பொருளாதார நிலையை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம அவங்களுக்கு தேவையை மட்டும் பார்ப்பாங்க. அதனால நிறைய இடங்கள்ல கடன் வாங்கி கூட திணறி நின்று இருப்பீங்க, சரியா? ஸோ இப்படிப்பட்ட கஷ்ட காலத்துல மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த மீன ராசிக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா? தெய்வத்தை நம்பக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்ப்பும் அதுதான். நிச்சயம் நமக்குன்னு ஒரு நாள் வரும்பா அப்படின்னு நம்புறீங்கல்ல, அந்த நாள் கூடிய விரைவில் வரப்போகுது. எதனால எப்படின்னு பார்த்துடலாமா? தலைப்பை பார்த்திருப்பீங்க. 32 ஆண்டுகளுக்கு பிறகு அரியாசனத்துல அமரக்கூடிய மீனம். அள்ளி அள்ளி நீங்க கொடுக்கக்கூடிய நேரம். ஆல்ரெடி கொடுத்து கொடுத்து ஒன்றும் இல்லாம தான் உட்கார்ந்துருக்கோம். கூட பிறந்தவங்களுக்கும் பெத்தவங்களுக்குன்னு நிறைய உழைச்சி கொடுத்தாச்சு, சொத்துக்களையும் தார வார்த்து கொடுத்தாச்சு. எவ்வளவு கொடுத்தாலும் இது நாள் வரைக்கும் மீனத்திற்கும் யாருமே அங்கீகாரம் கொடுத்தது கிடையாது. அவமானத்தை மட்டும் நிறைய கொடுத்துருக்கீங்க. நீ எல்லாம் நான் பெருசா பண்ணிட்டேன், இப்படி நிறைய பேர்கிட்ட அலட்சியமான வார்த்தைகளை மீனராசி வாங்கியிருக்கும். ஆனா இவங்க முடிஞ்ச அளவுக்கு கொடுத்து தான் அவங்களுடைய முடியாத வாழ்க்கையுமே இன்னைக்கு ஒரு பிடிமானமே நிக்க வச்சிருக்குங்க. புரியுதுங்களா? யோசிச்சு பாருங்க. இப்ப நான் சொன்னா கூட நீங்க அதை பத்தி யோசிக்க மாட்டீங்கம்மா, முடிஞ்சு போனதெல்லாம் விடுமா, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு மீனம். இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்ட மீனராசிக்கு இந்த 32 வருஷத்துக்கு அப்புறமா அரியாசனத்துல அமர்றீங்கன்னு சொன்னா அது எதனாலன்னு ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்குது, நல்லதே நடக்குது. ஒரு மனுஷனுக்கு கெட்டது நடக்குது, கெட்டதே நடக்குதுன்னா அது வந்து கிரக நிலையோட அமைப்புங்க. உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க, அந்த கிரகங்கள் தனியா உட்கார்ந்துருக்காங்களா, அவங்களுடைய குணாதிசயம் என்ன, இல்ல மற்ற கிரகங்களோட இணைவுல உட்கார்ந்துருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. அப்படி அந்த கிரகத்தோட மாற்றம் கூட உங்களுடைய தலைவிதியை மாற்றி அமைக்கும். அந்த வகையில தாங்க மீன ராசிக்காரர்களுக்கு இந்த திருகிரக யோகத்தினால வாழ்க்கையில உச்சத்தை தொட போறீங்க. நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாற போகுது. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா பணமழை கொட்ட போகுதுங்க. கரெக்டா பார்த்து சொல்லுமா, மீன ராசிக்கு தான் நீ பலன் சொல்லிக்கிட்டு இருக்கியா, எங்களுக்கெல்லாமா பணம் ஆட போமா, கடன் வாங்கி கடன் கடனா வாங்கி எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோன்னு தெரியுமா உனக்கு? நிச்சயமா அந்த கடனை பைசா பாக்கி இல்லாம அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோகம் வந்திருக்கு. தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோங்க. சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த மூன்று கிரகங்களுமே மீன ராசியில, அதாவது குரு பகவானுடைய ராசியில ஒன்றிணைவதனாலதான் இந்த யோகம் உருவாகி இருக்கு. இதனால மீன ராசிக்கு இனி எல்லாமே சக்சஸ் தாங்க. எப்படிமா இந்த யோகம் எங்களுக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்கும்? இந்த அற்புதமான நிகழ்வுங்கிறது நம்முடைய மீன ராசிகளுக்கு அற்புதமான வாய்ப்புகளையும் வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்களையும் கொடுக்க போகுது. இன்னும் அடுக்கடுக்கா சொல்லணும்னா அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகுது. எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியை பெற போறீங்க. சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்தும் மரியாதையும் உயர்வுக்கு போக போகுது. குறிப்பா இந்த திருகிரக யோகத்தினால அதிர்ஷ்டசாலியுடைய அடையாளமா நீங்க மாற போறீங்க. இந்த சாதகமான மாற்றங்கள் வாழ்க்கையில பல்வேறு துறைகள்ல உங்களுக்கு வெற்றியை குவிக்குதுங்க. வேலையில் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கான யோகம் இருக்கு. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். பெரிய பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. இதுவே அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையா இருந்தாலும் சரிங்க, அரசாங்க துறையா இருந்தாலும் சரி, உங்களுடைய முயற்சிகள் மற்றும் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி கூட வேலை பார்க்குறவங்க, சக ஊழியர்கள் அவங்களுடைய ஆதரவின் காரணமா நீங்க உற்சாகமா வலம் வர போறீங்க. அடுத்து நிதி ரீதியா பார்த்தோம்னா நீங்க பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க. இது உங்களுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குதுங்க.
இது மட்டும் இல்லைங்க, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, வணிக நோக்கங்களுக்காக, அதாவது தொழில் ரீதியாக கூட நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்வீங்க. அந்த பயணம் உங்களுக்கு பலனை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை மட்டும் இந்த மீனராசிக்காரங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுடைய பல நாள் கனவுகள், பல லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டம்ங்க. குறிப்பா இந்த சுப யோகம்ங்கிறது உங்களுக்கு கஷ்டங்களை மறக்கடிக்கக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கைக்கு ஆறுதலையும் ஆடம்பர வாழ்க்கையும் தரப்போகுது. சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. இப்ப இருக்கக்கூடிய சொத்தை கூட விட்டுட்டு வேற பெரிய அளவுல சொத்துக்கள்லாம் வாங்கி சேர்ப்பதற்கான யோகங்கள் இருக்கு. இப்ப வித்த சொத்தை விட பல மடங்கு அதிகமான சொத்துக்களை வாங்குவீங்க. அதிர்ஷ்டம் கூடி வந்திருக்கு. அது மாதிரி குடும்பம் சொல்லி அப்படிங்கிறது உங்களுக்கு இணக்கமா இருக்க போகுது. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுதுங்க. மேலும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்டையுமே நெருக்கம் அதிகமாக போகுது. இது உங்களை உணர்வு ரீதியா பலப்படுத்த போகுது. மீனத்தை பொறுத்த வரைக்கும் உணர்வு ரீதியா பலப்படுத்துறங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தாங்க. ஏன்னா மீன ராசிக்காரங்க பாக்குறதுக்கு வேணா உங்களுக்கு கரடு முரடா தெரியலாம், சுயநலமா அதிகமா தெரியலாம். ஆனா இன்னும் என்ன வேணா நீங்க சொல்லிட்டு போங்க, ஆனா இவங்க மனசளவுல ரொம்ப வீக்கான ஆட்கள் தான். பாசத்துக்கு ரொம்ப அடி பணிஞ்சவங்க. ஓகேங்களா? என்ன சொல்றது, பாசமா இருக்கிறது வெளியே காட்ட தெரியலனாலும் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பாசத்தின் காரணமா தங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த உணர்ச்சி வசப்படாம கட்டுக்குள்ள வச்சா மட்டும் மீனம் எப்பவோ ஜெயிச்சிருக்கும். அதை நீங்க இப்ப கத்துக்க போறீங்க. மேலும் இதை பேஸ் பண்ணி தாங்க சமூகத்தினுடைய இமேஜுங்கிறது மேம்பட போகுது. இதன் காரணமா உங்களுக்கு மரியாதை கிடைக்க போகுது, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. ஆக மொத்தத்துல இந்த திரி கிரக யோகம்ங்கிறது மீன ராசியுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகுதுங்க. ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை கொடுக்க போகுது. இந்த அரிய கிரக நிலை, இந்த சக்தி வாய்ந்த கிரக நிலை உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையுமே அதிகமாக கொடுக்குது. தடைகளை தாண்டி வாழ்க்கையில முன்னேற போறீங்க, சாதிக்க போறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த யோகம் அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துதுங்க. கூட்டு வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னா கூட்டு வியாபாரிகளுக்கு பெரிய ஒப்பந்தங்களை பெறக்கூடிய யோகம் இருக்கு. தொழில் முனைவர்களா இருக்கீங்க, இல்ல வேலையில இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்குமே முன்னேற்றம் அடைய போறீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவர்களா இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய உறவுகள்ல அமைதியும் மகிழ்ச்சியும் அனுபவிக்க போறீங்க. இல்லம்மா திருமணம் எல்லாம் ஆகல, ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு பொருத்தமான வரன் உங்களை தேடி வரப்போகுது. ஒட்டு மொத்தமா இந்த சாதகமான நேரம்ங்கிறது உங்க வாழ்க்கையில அனைத்து துறைகளிலும் முன்னேற்றத்தை கொடுக்குதுங்க, செழிப்பையும் ஏற்படுத்துது. ஒரு செடி ரொம்ப செழிப்பா இருக்கணும்னா அது எந்த அளவுக்கு பூத்து குலுங்கும் இல்லையா? அப்படி தாங்க நீங்கள் ரொம்ப செழிப்பாக இருக்க போறீங்க, சந்தோஷமாக இருக்க போறீங்க. சொல்ல போனால் தெரிஞ்சும் தெரியாமலும் சோகத்தை மறைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இனி சோகம் அப்படிங்கிற வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் அழிச்சிடலாங்க. புரியுதுங்களா? ஏமா அந்த அளவுக்கு நான் நல்லா இருக்க போறேன்னா அப்படின்னா கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ராசியில் சில நேரங்களில் இந்த மாதிரி பல கிரகங்கள் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நிகழ்வு தான் நாங்கள் ஜோதிடத்தில் அற்புதமான நிகழ்வுன்னு சொல்லுவோம். சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் மீன ராசிக்கு நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. வருமானம் உயருங்க, லாபம் பெருகும், நிதி நிலையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுது. வேலையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வேலையில சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய பணம் மத்தவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அந்த பணத்தை, அந்த சிக்கிட்டு இருக்கக்கூடிய பணத்தை திரும்பவும் மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளா இருக்கீங்க, தொழில் பண்றீங்க, ஆண்களோ பெண்களோ, ஏன்னா எது வேணாலும் சொல்லலாம். சரிங்களா? நான் வந்து பொண்ணுமா, நான் வந்து ஆண்மா, நான் வயசானவன், எனக்கு இவ்வளோதான் வயசாகுது, நான் இந்த தொழில் பண்ணுறேன், எனக்கு பொருத்தமாகுமா அப்படின்னு கேட்குறீங்கன்னா மீன ராசி, மீன ராசியில் இருக்கக்கூடிய எந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த பொது பலன்கள் பலித்தமாகும். இதில் நீங்கள் யாரா வேணா இருங்க, என்ன தொழில் வேணா செய்யுங்க. சரிங்களா? அதே மாதிரி வெளிநாடு தொடர்பான பயணங்கள் போயிட்டு வருவீங்க, அது உங்களுக்கு வந்து உற்சாகத்தை கொடுக்கும். அதே மாதிரி வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய சாதகமான நேரங்க. பழைய முதலீடுகளை இருந்து கூட இப்ப லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அடுத்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகள் பெற போறீங்க. அவங்களுடைய முயற்சிகளுக்கும் சரி, அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் சரி உறுதுணையா இருக்க போறீங்க. மேலும் இந்த அற்புதமான பலன்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்காத பண ஆதாயங்கள் உங்களை தேடி வர வைக்குது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களும் சரி, பல்வேறு ஒப்பந்தங்களால லாபத்தை பார்க்க போறீங்க. வணிகம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா குறிப்பிட்ட லாபத்தை ஈட்ட முடியும். வணிகத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணியிடங்கள்ல உயர்ந்த நிலையை அடைய இது ஒரு சிறந்த நேரம்ங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. திரும்பவும் சொல்றேங்க, தனிப்பட்ட முறையிலும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, வாழ்க்கையில வெற்றிகள் குவிய போகுது. செழிப்பா இருக்க போறீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த யோகத்தினால போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கு, சிறந்த முடிவுகளை அடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணா கூட சரிங்க, மீன ராசிக்காரங்க இந்த வருஷத்துல கட்டாயம் நீங்க அரசு அதிகாரிகளாக வலம் வருவீங்க. முயற்சி பண்ணுங்க. இதுவே வந்து ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளா இருக்கீங்க, இல்ல காலேஜ் படிக்கிற பிள்ளைகளா இருக்கீங்கனாக்க உங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விருப்பங்கள் நிறைவேறும். ரொம்ப நாளா ஒரே நிறுவனத்துல நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த வேலையில புதிய பொறுப்புகள் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்கும். அடுத்ததான் மீன ராசிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையில வந்து ரொம்ப நாளா நிலச்சி இருப்பீங்கள்ல, முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நிலுவையில் போட்டிருந்த வேலை, அதாவது ஒரு வேலை ரெண்டு வேலை எல்லா வேலையுமே இப்போ வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க முடியும். ஆக மொத்தத்தில் இந்த திரிகிரக யோகம்ங்கிறது உங்களோட வாழ்க்கையை அமோகமாக மாற்ற போகுதுங்க. மேலும் சொல்லணும்னா தெளிவாக சிந்திப்பீங்க, சரியான முடிவெடுப்பீங்க, பண வரத்து அதிகமாகும், உங்களுடைய அறிவு திறமை அப்படிங்கிறது வெளிப்பட போகுது, உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு உண்டாக போகுதுங்க. அதிகமாக உழைப்பீங்க, அதற்கேற்ற உயர்வையும் பார்ப்பீங்க. தொழில் வியாபாரம் சம்பந்தமா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதத்தையும் கோபத்தையும் மட்டும் தவிர்ப்பது நல்லதுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால அனைத்து வகையிலுமே நன்மைகளை அடைவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினருடைய வருகை இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்துதுங்க. கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா மகிழ்ச்சியான காலகட்டம். அடுத்ததா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் லாபமான காலகட்டங்க. பண வரவு அப்படிங்கிறது ஒரு திருப்தியை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களை வந்து சேருங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே மீன ராசிகளுக்கு இந்த திரிகிரக யோகம்ங்கிறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறத தெரிய வச்சிருக்கு. இப்போ தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாங்க. poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம், காரிய அனுகூலம் உண்டாகுது. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல முன் வந்து நிற்பீங்க. வாழ்க்கை துணை மூலமும் லாபம் கிடைக்கும். மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்க பெறுவீங்க. விரும்பிய இடங்களுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. அடுத்து uthirattathi நட்சத்திரம், உங்க மீது குத்தம் சொன்னவங்க எல்லாருமே இப்போ உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படும். நீங்க எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கும். அனைத்து வகைகளுமே சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும். உத்தியோகத்துல மேல் அதிகாரிகள் உங்ககிட்ட அனுசரிச்சு நடந்துப்பாங்க. அடுத்து revadhi நட்சத்திரம், குடும்பத்துல நிம்மதியும் சுகமும் உண்டாக போகுது. மன வருத்தத்துல இருந்த நீங்க இனி உற்சாகமா வலம் வர போறீங்க. உறவுக்காரங்க எல்லாம் உங்களை வேண்டான்னு ஒதுக்கி இருந்த நிலை மாறி நீங்க வேணும்னு சொன்னா கூட சரிங்க, அவங்க மீண்டும் மீண்டும் வந்து உங்ககிட்ட சேருவாங்க. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவு இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய கல்வி அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளை மேன்மை அடைய போறீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி, நம்முடைய மீனத்திற்கு இந்த நேரம் அப்படிங்கிறது மீன ராசிகள்ல ஒட்டு மொத்தமா அதிர்ஷ்டசாலிகளா அடையாளப்படுத்தி இருக்கு. இதை தாண்டி பரிகாரம் மற்றும் வழிபாடையும் பார்த்துடலாங்க. மீன ராசிகளை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. ஃபர்ஸ்ட் விஷயம், நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகள் தோறும் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வெற்றிகள் குவியும், கடன் பிரச்சனைகள் கரையும், கல்வியில வெற்றி கிடைக்கும், நினைத்த காரியங்கள் கைகூடுங்க. இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க, அனுதினமும் மீனராசிக்காரங்க குல தெய்வத்தை நினைச்சு பூஜை பண்ணணும். வீட்டிலேயே குலதெய்வத்தை நினச்சி விளக்கேற்றி வீட்டில் வந்து பூஜை பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும். குறிப்பாக வீட்டில் வந்து சுபகாரியம் நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் அடிக்கடி குலதெய்வத்தை வந்துட்டு பூஜை பண்ணிட்டு வாங்க. குடும்பத்தோடு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வாங்க. நான் மட்டும் போனேன், என் மனைவி மட்டும் போனாங்க, என் பிள்ளைகளை அனுப்பிச்சு வச்சேன் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. குலதெய்வத்துடைய வழிபாட்டுக்கு குடும்பம் முழுக்கவே போகணும். அந்த மாதிரி குடும்பத்தோட போய் நீங்கள் குழந்தைகளுடன் வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். சண்டை சச்சரவு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாமே நீங்கள் சமாளிச்சிடலாங்க. மனசுக்கு அமைதியும் ஏற்படும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? திரும்பவும் சொல்றேங்க மீனராசிக்காரங்களே, நமக்கு சனி தசை வேற மாதிரி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க. நல்லதே நடக்கும். நீங்க பயந்துகிட்டு இருந்தா அந்த சனீஸ்வர பகவானே சுக்கிர பகவான் கூடையும் சூரியன் பகவான் கூடையும் கூட்டணியில உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறாரு. இப்ப யாரை பார்த்து நீங்க பயப்படணும்? உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. உண்மையா இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நாளும் தடைகள் வராமல் தாமதங்கள் வராமல் இருக்குங்க. ஆனா இறுதியில உங்களுக்கு கண்டிப்பா வெற்றிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு வந்து எழுதப்பட்ட உண்மை. புரியுதுங்களா? மற்றவங்க நினைக்கலாம் அவ்வளவுதான் முடிஞ்சது கதை, இவனால மேலே வர முடியாது, இப்படியெல்லாம் நிறைய பேர் உங்களை நினைச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தான் பல கஷ்டங்களை தாண்டி வந்துட்டு தான் இருக்கீங்க. இனியும் வரதான் போறீங்க. சொல்ல போனாக்கா இந்த சனீஸ்வர பகவானுடைய திசையில தான் நீங்க நிறைய வெற்றிகளை பறிக்க போறீங்க. படைப்பை போட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. நடக்கிறது எல்லாமே நீ நல்லதாவே நடக்க போகுது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.